ரஜினியே பேசினாலும் இந்தியன் 3 டேக் ஆஃப் ஆகாது. கமல், சங்கர் கேட்கும் சம்பளம் எவ்வளவு கோடியா? வெளியான தகவல். லைகா தயாரிப்பில் சங்கர் இயக்கி கமல் நடித்து வெளியான இந்தியன் 2 படம் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்தது. இந்த படத்திற்கு பெரிய அளவில் ப்ரொமோஷன்களும் செய்யப்பட்டது. 1996இல் வெளியான இந்தியன் படம் சூப்பர் ஹிட் அடித்ததால் இந்தியன் 2வும் கண்டிப்பாக ஹிட் ஆகும் என நினைத்தார்கள். வழக்கமான சங்கரின் படங்களுக்கு AR Rahman இசையமைப்பார். ஆனால் இந்தியன் 2 படத்திற்கு அனிருத் இசையமைத்திருந்தார். ஆனால் படம் வெளியான பின் நெகட்டிவ் விமர்சனங்களை பெற்றது. சங்கரின் அதே பழைய ஃபார்முலா கிரிஞ்சாக இருக்கிறது என ரசிகர்கள் கமெண்ட் செய்தனர். சங்கர் தன்னை அப்டேட் செய்து கொள்ள வேண்டும் என பலரும் சமூக வலைதள பக்கங்களில் பதிவிட்டனர். எனவே இப்படம் வசூலை பெறவில்லை, பாக்ஸ் ஆபீஸில் தோல்வியடைந்தது. இந்தியன் 2 எடுக்கும்போது இந்தியன் 3 படத்திற்கான காட்சிகளையும் சங்கர் எடுத்துவிட்டார். ஒரு பாடலும் சில கிராபிக்ஸ் காட்சிகள் மட்டுமே பாக்கி இருக்கிறது. நான் இந்தியன் 2 நடிக்க ஒப்புக்கொண்டதே இந்தியன் 3க்காக தான் என ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் கமல் சொல்லியிருந்தார். ஆனால் இந்தியன் 2 ஹிட்டாகவில்லை என்பதால் கமலுக்கும் சங்கருக்கும் இந்தியன் 3 பற்றி ஆர்வம் கிடைக்கவில்லை. ஆனால் இந்தியன் 2 ஓடவில்லை என்பதால் இந்தியன் 3க்கு பேசப்பட்ட சம்பளத்தை கொடுக்கும் நிலையில் லைக்கா இல்லை. கமலும் சங்கரும் சம்பளத்தை குறைக்க தயாராக இல்லை. எனவேதான் பேச்சுவார்த்தையில் இழுபறி நீடிப்பதாக சொல்லப்படுகிறது. ரஜினியே கூறினாலும் இந்தியன் 3 டேக் ஆஃப் ஆகுமா என்பது தெரியவில்லை.